Know that it's already done. நம்ம manifestation டாபிக் தான் எனக்கு பேச போகிறேன். எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னோட லைஃப்பில், பர்சனல் லைஃப்பில், ப்ரொஃபஷனல் லைஃப்பில், என்னோட பிஸ்னஸ்க்கு எஸ்பெஷலி நான் அதிக அளவுக்கு manifestation யூஸ் பண்ணுறேன். Know that it's already done அப்படின்னும் போது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு டிசையரை ஃபிக்ஸ் பண்ணும் போதே இல்லை, அது என்ன நமக்கு யூனிவர்ஸ் சொல்லுதுன்னா, இந்த எதை நீ தேடுறியோ அது உன்னை தேடிட்டு இருக்கு அப்படின்றது தான். எனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் எனக்கு எப்போ தோணுச்சு அப்படின்னா, காலேஜ் முடிச்சுட்டு நான் ஃபர்ஸ்ட் ஜாப் ஜாயின் பண்ணும்போதே இல்லை, இது எனக்கான பாத் இல்லை அப்படின்றது எனக்கு தோணுச்சு. எங்கள் அப்பா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவர். அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே என்னை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் போ, ஐபிஎஸ் ஆகு, ஐஏஎஸ் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக என்னை பூஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். ஆனால் எனக்கு என்னமோ அதில் ஒரு பிடிப்பே இருந்ததில்லை. ஏன்னா அது என்னோட டொமைன் இல்லை. அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் பவர் நம்ம கையில் இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தால் கூட இல்லை, ஆனால் அது என்னோட டொமைன் இல்லை அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனால் பிஸ்னஸில் நான் காலடி எடுத்து வைக்க போது பார்த்தீங்கன்னா, எனக்கு அதுக்கான ஒரு yes, it's mine, it's my domain, it's my lane அப்படின்ற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம ஒரு பிஸ்னஸ்க்கு கோல் செட் பண்ணும்போது, இல்லை பிஸ்னஸ் உருவாக்கணும்னு கோல் செட் பண்ணும்போது, இல்லை உங்களுக்கு வந்து ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணுன்ற ட்ரீம்லாம் உங்களோட தான் இருக்கணும், இருக்கும். ஓகே, அப்படிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லுது, இதுதான் உன்னோட பாதை, இங்கே தான் உன்னோட பயணம் இருக்க போகுது, இதை நோக்கி நீ போ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்குது. நம்ம அதை நோக்கி போகும்போது இல்லை, ஒரு ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லைங்க, பல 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 சேலஞ்சஸ், ஆயிரக்கணக்கான சேலஞ்சஸ் நம்மளுக்கு சுற்றி வந்துட்டே தான் இருக்க போகுது. அடுத்தடுத்த பாதை நம்மளை வந்து அடுத்தடுத்த லெவல் நம்ம போகும்போது எப்படி போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடியோ கேம் ஆடுற மாதிரி தான் இல்லை, ஒரு பெரிய சேலஞ்சை கடக்க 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 தான் நம்ம அடுத்தடுத்த லெவல் நம்ம போயிட்டே இருப்போம் இல்லையா? சும்மா அடுத்த லெவல் போயிட மாட்டோம். ஒரு சேலஞ்ச் பெருசாக நம்ம முன்னாடி வரும்போது அதை சமாளிக்கும் போது தான் நம்ம அடுத்த லெவல் போகிறோம்ல. அண்ட் அந்த பாதையில் நம்மளுக்கு ஒரு விஷயம் மட்டும் கிளாரிட்டி இருக்கணுங்க. அது என்ன தெரியுமா? It's already done. நம்ம எதை நினைக்கிறோமோ அது ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அந்த அந்த அதை அடையிறதுக்கான ஒரு மனுஷனா நான் மாறும்போது அது என்கிட்ட இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே வந்து என்ன நினச்சிப்போம் அப்படின்னா, நான் இந்த சேலஞ்சஸை கடக்கிறதால நான் பெட்டர் ஆகுறேன் அப்படின்னும் போது, இல்லை, நீங்கள் பெட்டர் ஆக ஆக இன்னும் பெரிய சேலஞ்சஸ்லாம் நீங்கள் கடப்பீங்க. இது எல்லாமே பின்னி பிணைஞ்சது தான். ஆனால் நீங்கள் இந்த manifestation ஜேர்னியில் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்குன்னு எந்த ஒரு ட்ரீமை மனசுக்குள்ளே வச்சுருந்தாலும், அது பிஸ்னஸ், உங்களோட ஜாப், உங்களோட ட்ரீம் ஜாப், இந்த கனவு வேலை, இந்த கனவு பதவி, இந்த நாட்டில் எனக்கான வேலை கிடைக்கணும். எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் நான் போய் சாதிக்கணும் அப்படின்னுட்டு வெளிநாட்டு வேலைக்கெல்லாம் நீங்கள் கனவுகள் கண்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்போல்லாம் ஒரு மனசில் உங்ககிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா, என்னை தேடி எனக்கு ஒரு ட்ரீம் இந்த யூனிவர்ஸ் கொடுக்குது, அது எனக்கு வேணுன்ற மாதிரி என்னை ஃபீல் பண்ண வைக்குதுனாலே அந்த ட்ரீமும் என்னை தேடிட்டு இருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். அண்ட் அந்த ட்ரீம் ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அந்த ட்ரீம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நீங்க அதை ரீச் பண்றதுக்காக அது வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு அதை ரீச் பண்றதுக்கு நம்ம சர்ச் பண்ணணுன்னே அவசியம் இல்லை. அதை நம்ம அடுத்த அடி எடுத்து வைக்கணும் நம்மளோட பாதையில. எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, என்னோட இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி எங்க இருக்கு, என்னோட இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி எங்க இருக்குன்னுட்டு அந்த எண்டு கோலை எங்கேயோ பார்த்து தேடிட்டு இருக்காதீங்க. அது நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்க இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசக்கூடிய ஒரு ஆள். இதை நான் என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரி கிராமர் மாஸ்டரி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சொல்லணும்னு நினைக்கிறேன், எஸ்பெஷலி இந்த எக்ஸாம்பிள். ஓகே, எனக்கு யூனிவர்ஸ் கிட்ட இருந்து இப்போ வந்த அந்த எக்ஸாம்பிள். நல்லா இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசக்கூடிய கீதா, சந்தியா, ரமேஷ், கணேஷ் எல்லாமே அங்கே இருக்கீங்க. உங்களோட எண்டு கோல் அங்கே இருக்கு. ஓகே, அது ஒரு அது ஒரு ரியாலிட்டி தான், அது ஒரு பாசிபிலிட்டி. லைக் அது நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அது எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்காதீங்க. இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்ன, அந்த பாதையை நோக்கி போக ஆரம்பிங்க. நம்மளுக்கு கிளாரிட்டி வேணும்னு நம்ம எப்பவுமே நினைப்போம், கரெக்டா? எனக்கு இது வந்து பெட்டரா புரிஞ்சுதுன்னா நல்லா இருக்கும், இந்த பெட்டர் கிளாரிட்டி கிடைச்சா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுவோம், அந்த கிளாரிட்டியை தேடிட்டே இருப்போம். அந்த கிளாரிட்டியை அடையிறதுக்கான முதல் ஸ்டெப் என்ன அப்படின்றத யோசிக்க மாட்டோம். கிளாரிட்டி எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்குன்னுட்டு எங்கெங்கேயோ நம்ம தேடிட்டு இருப்போம். உட்காருங்க, ஆக்ஷன் பிளான் என்ன, இதுதான் என்னோட கோல், அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கணும்னுட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்க எடுத்து வைக்கும் போதே இல்லை உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்க்கான வழி கிடைக்கும். என்னோட ஃபேவரட் எக்ஸாம்பிள், இங்கேருந்து நான் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறேன் அப்படின்னா அந்த ஃபுல் ரோடும் எனக்கு விசிபிளாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அது என்னோட முட்டாள்தனம். கோயம்புத்தூர் ஆல்ரெடி இருக்கு, அதுதான் அந்த டன், ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றத நான் சொல்லும்போது உங்களோட எண்ட் கோல் ஆல்ரெடி இருக்கு, எக்ஸிஸ்ட் ஆகுது இந்த யூனிவர்ஸ்ல. ஆனால் நான் என்ன பண்ணணும், இங்கேயே உட்காந்துக்கிட்டு கோயம்புத்தூர் என்கிட்ட வரணும்னு நான் நினைக்கக்கூடாது. லைக் நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும். இல்லை எங்கே இருக்குது அது அப்படின்னுட்டு எங்கெங்கேயோ சர்ச் பண்ணிருக்க கூடாது. நான் அதை நோக்கி அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது இரண்டாவது அடி, மூணாவது அடிக்கான வெளிச்சம் எனக்கு பிறக்கும், எனக்கான வழி ஓப்பன் ஆகும். இங்கேயே எனக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக கோயம்புத்தூருக்கு போகிற ரோடு இப்போ அது அந்த ரீச் ஆகிற அந்த ரோடு எனக்கு தெரிஞ்சாதான் நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைப்பேன் அப்படின்றது வந்து முட்டாள்தனம். என்னோட இங்கிலீஷ் ஃப்ளூவன்சிக்காக ஃபாலோ பண்ணுற இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறேன், நீங்கள் அந்த முட்டாள்தனத்தை தான் செஞ்சுட்டு இருக்கீங்க நிறைய பேர். எனக்கு அந்த எண்டு ரிசல்ட் தெரிஞ்சாதான் நான் இன்னைக்கு முதல் ப படியை எடுத்து வைப்பேன். நான் உங்களோட டெக்னிக் ஃபாலோ ஃபாலோ பண்ணுவேன் எல்ஜே, நான் உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணுவேன், உங்களோட ஐடியாஸ்லாம் என்னோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல் ஸ்டெப் எடுத்து வைங்க, ரெண்டாவது ஸ்டெப் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், மூணாவது ஸ்டெப் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், நாலாவது ஸ்டெப் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், நூறாவது ஸ்டெப் தெரியும், ஆயிரமாவது ஸ்டெப் தெரியும். நீங்க நீங்க வந்து ஆக்ஷனே போடாம அதுக்கான அதுக்கான மனுஷனா மாறாம ஆல்ரெடி அடைஞ்சு முடிஞ்சாச்சு, உங்களுக்கான விஷயம் இருக்குது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா அதுக்கான நீங்க மனுஷனா மாறி இருக்கீங்களா அப்படின்றது தான் முக்கியம். இப்போ நான் வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் மனுஷ வச்சிருக்கணும், என்னோட you know ஆயிரம் கோடி ரூபாய் என்னோட பேங்க் பேலன்ஸ்ல இருக்கணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். படலை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஆயிரம் கோடி ரூபாய் வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்லாம் எனக்கே தெரியாது. ரொம்ப மினிமலிஸ்டான ஆள் நான். இருந்தாலும் அப்படியே யோசிச்சு பார்க்குறேன், ஆயிரம் கோடி ரூபாய் என்னோட பேங்க் பேலன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னா ஏன் இப்போ இல்லை எனக்கு அந்த ஆயிரம் கோடி ரூபான்றது இந்த யூனிவர்ஸில் இருக்குது தானே, இந்தியாவில் இருக்குது, அவ்வளோ காசு கொட்டி கிடக்கு, உலகம் ஃபுல்லாக இருக்கு, ஃபுல்லாக வந்து உலகம் முழுக்கவே வந்து இந்த ஆயிரம் கோடி ரூபாய் எனக்கானது அப்படின்னா இருக்கு, அது எக்ஸிஸ்ட் ஆயிட்டு இருக்கு, it's DONE. ஆனால் அதுக்கான மனுஷியா நான் மாறணும், அதுக்கான ஒரு பிஸ்னஸ் கட்டமைக்கணும், அதுக்கான you know அதுக்கான வழியை நான் வந்து நோக்கி போகணும். அதை நான் என்னோட மைண்டில் முதல்ல கிளாரிட்டி கொண்டு வரணும். அண்ட் அது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு ரொம்ப வந்து கலங்கி போகாமல் நான் அதுக்கான முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். கரெக்டாக அந்த முதல் step, stop searching, start going into that path. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ தான் நம்ம அந்த டன்னுக்கான வழியை தேடி கண்டுபிடிக்க முடியும், அந்த டன்னை நோக்கி நம்ம போக முடியும், அதில் ரீச் ஆக முடியும். அது முக்கால்வாசி எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மாறும்போது, அந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு தகுதியானவளாக நான் மாறும்போது எனக்கு அந்த ஆயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும். ஓகே, நீங்கள் இருபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தகுதியான ஆளா, வெறும் ஸ்கில் செட்டில் மட்டும் கிடையாதுங்க, உங்களோட மேனேஜரை பாருங்க, இல்லை இந்த நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குற ஒரு ஆளை பாருங்களேன். இப்போ நீங்கள் இருபதாயிரம் ரூபாயில இருக்கீங்கன்னா அது நாற்பதாயிரம் எண்பதாயிரம் எந்த சேலரி ரேஞ்சில் இருக்கீங்களோ உங்களை விட டபுளாக நீங்கள் சம்பாதிக்க விரும்புறீங்கன்னா அது சம்பாதிக்கிறவன் இருக்கான், it's already done right? அது சம்பாதிக்கிறவன் ஒருத்தன் இருக்கான், உங்களுக்கான நாற்பதாயிரம் சேலரி அங்கே இருக்கு. ஆனால் அதுக்கான ஒரு ஆளாக நீங்கள் மாறணும். அது வெறும் ஸ்கில் செட்டில் மட்டும் கிடையாது. நிறைய பேர் நினச்சிப்பீங்க, ஆ இந்த ஸ்கில் எனக்கு இருந்ததுன்னா நானும் அந்த சேலரி வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கில் அப்படின்றது டுவெண்ட்டி பர்சன்ட் தான், எயிட்டி பர்சன்ட் உங்களோட மைண்ட் தான், எயிட்டி பர்சன்ட் உங்களோட மைண்ட் தான். அந்த அந்த சேலரியை வாங்குறவன் எப்படி திங்க் பண்ணுறான், எப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படின்றது அவன் வந்து எயிட்டி தௌசண்ட்க்கு மைண்ட் செட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பான். அவன் இன்னும் எயிட்டி தௌசண்ட் ஆளாக மாறல. ஆனால் ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து அவனுக்கு ஒரு அவனுக்கு வந்து ஒரு நார்மல் ஸ்டேட் ஆஃப் பீயிங்ல இருக்கும் அது அவனோடதுல. ஓகேவா? இப்போ நான் உங்ககிட்ட பத்து லட்ச ரூபாய் நீ மந்த்லி எடுத்துட்டு வரணும், எனக்கு சேலரி வேணும், நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை பிஸ்னஸ்ல நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னாலோ ஐயோ அப்படின்னுட்டு நீங்கள் பதட்டப்படுவீங்க. ஆனால் பத்து லட்ச ரூபாய் மந்த்லி ஒரு ரெவென்யூ ஈட்டுற ஆயிரக்கணக்கான பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க, உங்க கண்ணு முன்னாடி இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து நார்மலான விஷயம். ஸோ அந்த நியூ நார்மலை நீங்கள் கொண்டு வரணும். நாற்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது உங்களுக்கு அதுதான் என்னோட நார்மலான ஒரு விஷயம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும் தெரியுமா? அந்த நாற்பதாயிரம் ரூபாய் சேலரிக்கான ஜாப் வரும், அந்த நாற்பதாயிரம் ரூபாய் சேலரிக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், அதுக்கான இன்டர்வியூஸ் வரும். அதுக்கு இந்த ஸ்கில் உனக்கு இதெல்லாம் உனக்கு இருக்கு, இது மட்டும் தான் இல்லை அப்படின்ற தெளிவு வரும். இல்லை இதெல்லாம் உனக்கு இல்லை ஆனாலும் அதெல்லாம் மறந்துடு, இதை மட்டும் கற்றுக்கோ, ஏன் இல்லை இந்த ஆளை ரீச் பண்ண, இவன் மூலமாக உனக்கு அந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கிளாரிட்டி வரும் அண்ட் அந்த அந்த புரிதல் வரும். அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னுலாம் தெரியாது. அதெல்லாம் தான் manifestation, அதெல்லாம் தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அண்ட் இந்த ஜேர்னி வந்து எனக்கு நிறைய படிப்பினைகள் சொல்லி கொடுத்துருக்கு, நிறைய பாடங்கள் சொல்லி கொடுத்துருக்கு. என்னோட பர்சனல் லைஃப்பில் என்னோட பார்ட்னர், நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் அப்போ யூஸ் பண்ணேன்னு கூட எனக்கு தெரியாது. பட் எனக்கு ஒரு கிளாரிட்டி இருந்தது, இப்படி இருக்கணும் என்னோட லைஃப், என்னோட பர்சனல் லைஃப் இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கனவு கண்டது தான் எனக்கு நடக்குது. அது ரொம்ப மேஜிக்கலான எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ கொஞ்சம் லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் நம்ம அந்த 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 டெர்மினாலஜிலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை, ஓ நான் உன்னை அட்ராக்ட் பண்ணியிருக்கேனா அப்படின்லாம் எனக்கு தோணும். ஆனால் என்னோட பிஸ்னஸ்லேருந்து, என்னோட பர்சனல் லைஃப்லேருந்து, இப்போ என்னோட எல்ஜே அகாடமிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ஒன்று ஒன்றுமே ட்ரீம் பண்ண விஷயம் எல்லாத்தையும் நான் இங்கே பார்த்துருக்கேன், இங்கே ட்ரீம் பண்ணியிருக்கேன். இங்கே ட்ரீம் பண்ணதை நான் இப்போ வந்து ரியலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கும் போது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் வந்துச்சு. ஓகே, இந்த இதை பற்றி, இந்த இந்த டாபிக் பற்றி it's it's done அப்படின்றத பற்றி உங்ககிட்ட கொண்டு சேர்க்கணுன்ட்டு, அவ்வளோதான். எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. அந்த அந்த இன்ஸ்பிரேஷனை நோக்கி நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். ஓகே, நான் வந்து உட்காந்து என்ன டாபிக் பண்ணலாம், என்ன டாபிக் பண்ணலாம், என்ன டாபிக் பண்ணலாம் அப்படின்னுட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி சர்ச் பண்ணிட்டே இருக்கலாம். இல்லை எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வருது இல்லை, அண்ட் அந்த இன்ஸ்பிரேஷன் சும்மா வராது. நான் இங்கே ஆயிரம் வீடியோக்கள் பண்ணியிருக்கேன், அதுக்கான ஒர்க் போட்டிருக்கேன், அண்ட் எனக்குள்ள நான் தொடர்ந்து வந்து என்னை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கேன்றதால எனக்கு அந்த வீடியோ ஐடியாஸ் you know யூனிவர்ஸ்லேருந்து வரும்போது நான் அப்படியே கேட்ச் பிடிச்சி நான் உங்களுக்கு டெலிவர் பண்ணுறேன். பட் நம்ம நம்ம அதுக்கான ஆளாகவும் மாறணும். அண்ட் அந்த யூனிவர்ஸ் கொடுக்குற சைன்ஸை நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அண்ட் ரிசீவ் பண்ணுறதுக்கு அப்புறமா வந்து சல்தா ஹே ஆட்டிடியூட், லைக் ஆ பார்த்துக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளான்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட்ல இருக்கக்கூடாது. லைக் அந்த இன்ஸ்பிரேஷன்லேயே நம்ம டெலிவர் பண்ணணும். நம்மளோட ஒர்க்கை நம்ம டெலிவர் பண்ணும்போது வந்து யூனிவர்ஸ் பார்க்கும், ஏ ஓகே நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுத்தா நீ அதை வந்து டக்குன்னு கேட்ச் பிடிச்சி அப்படியே நீ எக்ஸிக்யூட் பண்ணிட்ட, சூப்பர், நான் உனக்கு இன்னும் நிறைய ஐடியாஸ் அனுப்புறேன் அப்படின்னு, இன்னும் நிறைய உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறேன்னு, உனக்கு உனக்கு வந்து இன்னும் நிறைய business opportunities, like job opportunities எல்லாமே உங்களை தேடி இருக்கு, உங்களை சுற்றி தான் இருக்கு. It's done. உங்களோட ஜாப் ஒரு ஒரு அடி முன்னாடி தான் இருக்கு. உங்களோட கனவு ஜாப் ஒரு ஒரு அடி முன்னாடி தான் இருக்கு. நீங்க தேடிட்டு இருக்க அந்த வெளிநாட்டு வேலை ரொம்ப ஓகே, பின்னாடி ரொம்ப வெயில் வந்துருச்சு, ஸோ கிளாரிட்டி அதிக அளவுக்கு இல்லை. நான் கேமராவை பற்றி ஃபோக்கஸே பண்ணல, நான் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி லைட் சவுண்ட் எதையுமே ரொம்ப பெருசாக கண்டுக்கல, அப்படியே ஆன் பண்ணி உங்ககிட்ட மனசார பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம அந்த டாபிக்குள்ளே போய்டும். ஓகே, உங்களுக்கான அந்த அந்த ஜாப், அந்த வெளிநாட்டு வேலை, உங்களுக்கான பிஸ்னஸ் எல்லாமே வந்து உங்கள் கண்ணு முன்னாடி தாங்க இருக்குது. லைக் நீங்கள் இன்னும் பார்க்கல, ஆனால் அது உங்களை சுற்றி தான் இருக்குது, தொடுற தூரத்தில் தான் இருக்குது. அது அதை அதை தொடணும் நீங்கள் அப்படின்னா அதுக்கு கரெக்டான ஒரு மனுஷனாக நீங்கள் மாறுங்க.
அண்ட் அதை கரெக்டான மனுஷனாக மாறும்போது நீங்கள் வந்து ஃபுல்லி நான் டெவலப் பண்ணிட்டே இருக்கணும் என்ன அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கான முதல் ஸ்டெப் எடுங்க. இந்த ஜாபுக்கு நான் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன் எல்ஜே, இந்த இந்த கம்பெனியில் என்ன ஹையர் பண்ணுவானா அப்படின்னு எனக்கு தெரில அப்படின்ட்டு டவுட் இருந்ததுன்னா தூக்கி தூர போடுங்க. நம்ம செகண்ட் கெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் நம்மளோட கேப்பபிலிட்டிஸை. எல்ஜே நான் வந்து தமிழ் மீடியம் தான், என்னால் இங்கிலீஷ் பேச முடியுமான்னு தெரில அப்படின்ட்டு நம்ம எல்ஜே ஃபேமிலியில் எத்தனை பேர் இன்னுமே செகண்ட் கெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல என்னோட English Mastery Grammar Mastery students, அப்போ கிராமர் மாஸ்டரி லான்ச் பண்ணல, பட் எனிவே இங்கிலீஷ் மாஸ்டரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நினச்சி பாருங்களேன், இன்னுமே உங்களை செகண்ட் கெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களால் இன்னும் முன்னேறவே முடியல. இன்னைக்கு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஓ my God, நான் எட்டு வருஷமா உங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கேன். How cool is that? எவ்வளோ நாள் நம்மளோட எல்ஜே ஃபேமிலி என் கூட தொடர்ந்து இணைஞ்சிருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் நான் சொல்ல வர்றது இதான், எல்ஜே ஃபேமிலி, நீங்கள் வந்து செகண்ட் கெஸ் பண்ணாதீங்க. உங்களோட அப்பா அம்மா உங்களை சரியா வளர்க்கல, இல்லை உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு சரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொண்டு வர சேர்க்கலை, நம்மளோட எக்கனாமிக் you know ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் நல்லா இல்லை, நம்மளோட பொருளாதார சூழ்நிலை வந்து அந்த அளவுக்கு இல்லை, இல்லைன்னா என்ன என்ன எங்கேயோ எந்த ரேஞ்ச்லேயும் நான் கொண்டு போய் வச்சிருந்திருப்பேன். என்னோட அப்பா அம்மா சரியில்லை, என்னோட குடும்ப சூழல் சரியில்லை, எனக்கான வாய்ப்புகள் சரியில்லை, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சரியா அமையலை, எனக்கு உறவினர்கள் சரியா அமையலை, எனக்கு ஹஸ்பண்ட் சரியா அமையலை, ஒய்ஃப் சரியா அமையலை, இதெல்லாமே அந்த அங்கலாய்ப்புகள் நமக்கு இருக்கும். நம்ம ஹியூமன் பீயிங்ஸ், நம்ம வந்து உறவுகளால் கட்டப்பட்டவங்க, உறவுகளோட வலிகள் நமக்கு இருக்கும். ஆனால் come back to yourself. நீங்க நினைக்கிற விஷயம் already done, it's been done, especially for you, exclusively for you. அதை நீங்க நம்பணும். அதை அதை வந்து ஆத்மார்த்தமா என்னைக்கு நம்புறீங்களோ, அது எப்படி எல்ஜே நம்புறது? நீங்க சப்கான்ஷியஸ்க்கு அவ்வளோ ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மொமெண்ட் ஒரு டெசிஷன் எடுக்கலாம். நான் நம்ப போறேன், நான் நம்ப போறேன், பிலீஃப்ஸ் கிலீஃப்ஸ் அதெல்லாம் இல்லை. இந்த மொமெண்ட்ல இருந்து நான் என்ன சாதிக்க விரும்புறேனோ அதுவாவே மாறி நான் வாழ போறேன், அதுவாவே மாறி வாழ போறேன், வேற எதுவுமே கிடையாது. நான் சாதிக்க விரும்புற அந்த ஒரு மனுஷன் எப்படி ட்ரெஸ் பண்ணுவானோ அப்படி ட்ரெஸ் பண்ண போறேன், எப்படி பேசுவானோ அப்படி பேச போறேன், எப்படி நடந்துப்பானோ அப்படி நடந்துக்க போறேன், எந்த ஸ்கில் செட்ஸ்லாம் வச்சிருப்பானோ அதெல்லாம் நான் வச்சிருக்க போறேன், எந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட வச்சிருப்பானோ அந்த ஆட்டிடியூட்ல நான் இந்த உலகத்தை டீல் பண்ண போறேன். அப்படி இந்த உலகத்தை பாருங்க நீங்க L J family. Oh my God, your life will change, your life will change. ஏன்னா நான் ஒரு தமிழ் மீடியம் படித்தேன்ட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளியே என்னைக்கு நான் வந்து இது வேலைக்கே ஆகாது, நான் இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசக்கூடிய ஆள், நான் அங்கே அங்கே போயிட்டேன், அது அது நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம்ன்ட்டு நான் என்னோட உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு வந்து புது புது டெக்னிக்ஸ் வந்தது, புது புது ஐடியாஸ் வந்தது. அதுக்கு முன்னாடி முட்டி மோதிட்டு இருப்பேன், என்னென்னத்தையோ ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன், என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருப்பேன். அதெல்லாம் எனக்கு யூஸ்ஃபுல்லாகவே இல்லை, அதெல்லாம் எனக்கு ரிசல்ட்ஸே கொடுக்கல. பட் எனக்கு நான் டிசைட் பண்ணணும், இதுதான் நான் போக வேண்டிய பாதை, இது இது ஆல்ரெடி என் கண்ணு முன்னாடி நான் அடைஞ்சிட்டேன்னா நான் என்ன மாதிரி ஒரு பிஹேவியர் கொண்டிருப்பேன், என்ன மாதிரி செயல்கள் செய்வேன், என்ன மாதிரி நான் திங்க் பண்ணுவேன், அந்த அந்த இடத்துல இருந்து நீங்க திங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன பண்றீங்க, அந்த டன்னை நீங்க தலையில சுமக்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்க வந்து I have to do, I will do, I am டூயிங்ல இல்ல, it's done, I've done this அப்படின்ற அந்த இடத்துல இருந்து நீங்க என்ன பண்றீங்க, திங்க் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்போ நீங்க ஒரு மேனேஜர் ஆகணும் ஆகணும்னு நீங்க மேனேஜர், அப்போ நீங்க என்ன ஸ்கில் கொண்டிருப்பீங்க அப்படி திங்க் பண்ணுங்க. நீங்க இப்ப மேனேஜர் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, எப்படி உங்களோட டீம் டீம்மேட்ஸை ஹேண்டில் பண்ணுவீங்க, எப்படி உங்களோட மேனேஜரை ஹேண்டில் பண்ணுவீங்க, பாஸை ஹேண்டில் பண்ணுவீங்க, எப்படி அந்த அந்த டெசிக்னேஷனுக்கு நீங்க அடைஞ்சிட்டீங்க, அந்த மொமெண்ட் வந்துருச்சு, இதுதான் உங்களோட நியூ நார்மல்னா நீங்க எப்படி இருப்பீங்க? அப்படி உங்களோட லைஃப்பை நீங்க பாருங்க எல்ஜி ஃபேமிலி. உங்களோட லைஃப் வந்து அவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கும் உங்களோட லைஃப்ல, அப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும் உங்களோட லைஃப். அதுதான் நம்மளோட எல்ஜே ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஜேர்னி வந்து ரொம்ப அமேசிங்கான ஜேர்னி. நீங்கள் வந்து ஐயோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும், இந்த ஃபைவ் ஃபைவ் ஃபைவ், இந்த வாட்டர் அந்த வாட்டர், நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் எதுவுமே பண்ணது கிடையாது. அதனால தான் நான் வந்து நான் நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில் வந்து இங்கே யூடியூப் தளத்தில் அதெல்லாம் நான் ஷேர் பண்ணது கூட கிடையாது. கரெக்டாக மேக்ஸிமம் நான் ஜேர்னலிங் பற்றி பேசுவேன். உங்கள் சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங் கூட ஜேர்னலிங் யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். போதும், ரைட்டிங்கை விட பவர்ஃபுல்லான டூல் கிடையவே கிடையாது. எழுத்தை விட பவர்ஃபுல்லான டூல் கிடையவே கிடையாது. எழுத்து தான் உங்களோட லைஃப்பை மாற்றும். இப்போ திருப்பி ஸ்கிரிப்டிங் அது இதுன்னுட்டு அதே ஜேர்னலிங் வந்து வேற மாதிரி வந்தாலுமே அவ் அவ்வளோ போதும். நான் வந்து சிம்பிளான சில விஷயங்கள் தான் செய்வேன், ஆனால் அதை தொடர்ந்து செய்வேன். அதனால தான் என்னோட ரிசல்ட்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ட்ரை பண்ணிட்டு ஐயோ இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு வேற நோக்கி ஓடவே மாட்டேன். ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறேன்னா அது எனக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுதான் நான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பேன். இதுவும் போகலாம் அதுவும் போகலாம் இதுவும் போகலாம் அதுவும் போகலான்னா நீங்கள் உங்களையே என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களையே நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிறீங்க, உங்களையே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க, உங்களையே வந்து நோங்கடிச்சுக்கிறீங்க. எதுக்கு? அருமையான லைஃப், ரிலாக்ஸ்டான லைஃப், அந்த அந்த ஒரு அந்த ஒரு லைட்னஸ், அந்த ஒரு பீஸ், அந்த ஒரு காம்னஸ், அந்த குட் வைப்ஸ், அந்த இடத்துல இருந்து உங்களோட லைஃப்பை பாருங்க. இப்போ உங்களோட என்விரான்மெண்ட் எப்படி வேணா இருக்கலாம், கேவலமா இருக்கலாம். இப்போ உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப படுபாதகமா இருக்கலாம், படு மோசமா இருக்கலாம். That's okay. உங்களோட மைண்ட் காமா, ரிலாக்ஸ்டா, குட் வைப்ஸ், அந்த அந்த இடத்துல அமைதியா உட்கார்ந்து உங்க லைஃப் எப்படி இருக்கணும்னு யோசிங்க. சி நீங்க கேட்கலாம், அது எப்படி நான் யோசிக்கிறது? அதை நீங்க செய்யலைன்னா நீங்க இப்ப எந்த ஒரு கேவலமான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதுதான் நீங்க ஈர்த்துட்டு இருப்பீங்க. நீங்க உங்களோட ஜாப், உங்களோட பிஸ்னஸ் எதுவுமே நல்லாவே இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க மாற்ற வேண்டியது உங்களை தான். நான் சொன்னேன்ல, நீங்க நினைக்க வேண்டியது எல்லாமே டன், நீங்க சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது உங்களை மட்டும்தான்.
நீங்க குட் வைப்ஸ் இருக்க ஆளா இல்லை அப்படின்னா உங்களை சுத்தி குட் வைப்ஸ் இருக்காது. நீங்க குட் வைப்ஸ் இருக்க ஒரு ஜாபை ஈர்க்க மாட்டீங்க, குட் வைப்ஸ் இருக்க ஒரு கோலை ஈர்க்க மாட்டீங்க. இல்ல அந்த இந்த கோலுக்கு போற பாதை வந்து கஷ்டமாவே இருக்கும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, ம் லைஃப்னாலே கஷ்டம், லைஃப்னாலே வந்து ஹார்ட் ஒர்க், லைஃப்னாலே வந்து கரடு முரடான பாதை. நான் சொல்ல, life is smooth, life is easy, life is fun. அதான் என்னோட நார்மல். இப்போ வந்து என் லைஃப்ல வந்து சேலஞ்சஸ் வந்தாலுமே இல்லை, ஓகே அது ஒரு பெரிய விஷயமா, அதாவது மற்றவங்கெல்லாம் வந்து இப்போ எனக்கு இருக்க சேலஞ்சஸ் நான் லிஸ்ட் போட்டு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ லாவண்யா எப்படி நீங்க வாழ்றீங்க, எப்படி நீங்க மூச்சு விடுறீங்கன்னு தான் கேட்பீங்க. இவ்வளோத்தையும் நீங்க கடந்து வந்திருக்கீங்களா அப்படின்னா எஸ். நான் ஒரு பயங்கர டெட்லி டிசீஸ் டூ தௌசண்ட் நைன்டீன்ல நான் மாஸ்டர் கிளாஸ் சீசன் டூவே முடித்தேன், சீசன் த்ரீக்கு போல. ஏன்னா I was fighting a deadly disease. அடுத்த ஆறு மாசத்துல நான் காலியாக வேண்டியது. ஓகே, அந்த ஒரு அந்த ஒரு டிசீஸை நான் ஃபைட் பண்ணி ஓவர் கம் பண்ணேன். அண்ட் அதை நான் வந்து பெருசாக உங்ககிட்ட காமிச்சு கூட இல்லை. டூ தௌசண்ட் நைன்டீனோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நான் அந்த அதை ஃபைட் பண்ணிட்டு இருப்பேன். அவ்வளோ டேப்லெட்ஸ், அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ அந்த டேப்லெட்ஸ், ஏன்னா டேப்லெட்ஸே போடாத ஒரு பாடி, நீங்கள் டேப்லெட்ஸ்லேயே உயிர் வாழணும் மூணு வேளையும் அப்படின்னும் போது என்ன மாதிரி என்னோட பாடி ரியாக்ட் பண்ணுச்சுன்னா எனக்கு அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துச்சு, என்னென்னமோ பண்ணி விட்டுச்சு என்னோட பாடியை. ஆனாலும் என்னோட ஒர்க்னு நான் வரும்போது என் க என் கண்ணில் நீங்கள் அதை பார்த்தே இருக்க மாட்டீங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியா இது மாதிரி ஒரு நடந்தா உங்களோட லைஃப்ல அப்படின்னு தான் நீங்கள் you know பார்ப்பீங்களே. ஏதோ ஒரு வீடியோவில் ஒரே ஒரு தடவை நான் இந்த விஷயத்தை ஆறு மாதம் ஃபைட் பண்ணிட்டு இருந்தேன், அதை ஓவர் கம் பண்ணிட்டேன்னு ஒரே ஒரு வீடியோ தான் நான் போட்டிருந்தேனே தவிர அதுவும் என்ன ஏதுன்னெலாம் நான் கிளாரிட்டியே கொடுக்கல. I am thankful for இட்ன்ற மாதிரி தான் நான் முடிச்சிருப்பேன். பட் அவ்வளோதான், life is easy for me. அதை தான் நம்புறதால நான் எவ்வளோ சேலஞ்சஸ் வந்தாலுமே அது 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 வந்து என்னால் ஈஸியாக கோ த்ரூ பண்ண முடியுது. அது என்னால் வந்து okay it's part of life அப்படின்ற மாதிரி டீல் பண்ண முடியுது. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு ஐயோ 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 இது life is hard work, life is tough, life is difficult அப்படின்ற ஆங்கிள்லேருந்து நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வர டஃப்பான சேலஞ்சஸ் கூட வந்து இன்னும் பூதாகரமாக தெரியும். உங்க முன்னாடி வந்து கடுகு தான் இருக்கும், ஆனால் அது மலை அளவு உங்களுக்கு தெரியும். பட் கடுகு கூட கடவுள் கொடுக்கக்கூடாது உங்களோட பாத்தில், அந்த அளவுக்கு கூட அதை மிதிச்சு நீங்கள் அந்த சேலஞ்சஸை கடக்கக்கூடாதுன்னா அப்புறம் நீங்கள் என்ன மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்ம்டு இண்டிவிஜுவல் ஆவீங்க? அண்ட் மலையளவே உங்களுக்கு முன்னாடி பிரச்சனை வந்தாலும் இல்லை, அது அந்த கடுகு தான் பாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் காமிக்கும். எதுன்னா லைஃப் is easy, யா இதானே ஓகே, எனக்கு எனக்கு கூட சப்போர்ட்டாக என்னோட ஃபேமிலி இருக்கு, என் கூட சப்போர்ட்டாக வந்து அவங்களே கிடையாதுனாலும் என் கூட சப்போர்ட்டாக கடவுள் இருக்காரு, என் கூட சப்போர்ட்டாக நான் இருக்கேன் நான் இருக்கேன் அண்ட் என்னோட இந்த யூனிவர்ஸ் இருக்கு, என்னோட சோல்ஃபுல்லான அல்மைட்டி ஹையர் பவர் இருக்கு, இதை விட எனக்கு என்ன வேணும்? இந்த ஒரு பிலீஃப் நம்மளுக்கு போதும். நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணும்னாலும் வந்து அந்த டன் அப்படின்ற விஷயத்த ஈஸியாக தொடலாம். இங் இங்கே தான் இருக்குது உங்களோட ஜாப், இந்த ஃபாரின் ஜாப் இங்கே தான் இருக்குது, இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிற கனவு இங்கே தான் இருக்குது, உங்களோட பேங்க் ஜாப் இங்கே தான் இருக்குது, இவ்வளோ பக்கத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. அதை அதோட ஓகே இது எந்த இது இதுதான் நான் அப்படின்ட்டு நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் போது அவ்வளோதான். You are a bank manager. உங்களோட டீச்சிங் ஜாப், உங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாப், உங்களோட ஃபாரின் ஜாப், உங்களோட அந்த அந்த சேல்ஸ் மேனேஜர் ஜாப் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. அந்த டன் அது வந்து நீங்கள் டன்னுன்றதை இன்னும் நோட்டீஸ் பண்ணல. ஏன்னா உங்களுக்கு வந்து ஓகே நான் அந்த அந்த டன்லேருந்து என் லைஃப்பை பார்க்கணுன்றது தெரியல. I'm doing, I will do it அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு இருக்கீங்க. It's done, it's done for you, exclusively for you. உங்களுக்கான ஒரு ட்ரீம் இருக்குது அப்படின்னா அது யூனிவர்ஸ் கொடுத்தது. உங்களுக்கான ட்ரீம் நீங்கள் அதில் ஒர்க் பண்ணலனா கூட காலையில் எந்திரிக்கும் போது, நைட்டு தூங்க போகும்போது அந்த லைட்டாக கிட்டு வந்து ஒரு அந்த கிச்கிளிக்கா பண்ணிட்டு போகுது உங்களை அப்படின்னா அது உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்தது. அதில் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. அது ஃபஸ்ட்டு சத்தமாக கேட்கும். அதுவும் சின்ன வயசில் நம்ம இருக்கும்போது அது நல்லா சத்தமாக கேட்கும். காலேஜ் படிக்கும்போதும் சத்தமாக கேட்கும். அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு வந்தோம்னா அதோட சத்தம் கொஞ்சம் கம்மியாயிட்டே போகும். ஏன்னா அது ஓகே எனக்கு பிடிக்கல போல இருக்கு, இந்த பொண்ணு வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட சத்தத்தை கம்மி பண்ணிக்கும். ஆனால் அது உள்ளே ஒழிச்சிட்டே தான் இருக்கும். சொன்னதுக்கு லைட்டாக கிச்சு கிளிக்கா பண்ணிட்டு தான் இருக்கும் உங்களை. ஸோ அதை வந்து ஃபிகர் அவுட் பண்ணுங்க. உங்களோட லைஃப் வந்து ஆசமாக ஆகிறதுக்கு நீங்கள் ஆசமாக ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ஆசமான இண்டிவிஜுவலாக ஆக ஆரம்பிங்க. அடுத்தவன் தான் எனக்கு வந்து ஹாப்பினஸ் கொடுக்கணும், அடுத்தவன் தான் எனக்கு வந்து லவ் கொடுக்கணும், அடுத்தவன் தான் எனக்கு இது செய்யணும் அது செய்யணும். அந்த ஹாப்பினஸை நான் எனக்கு கொடுத்துக்க முடியும். ஐ ஆம் ஹாப்பினஸ். அப்படி அப்படி அந்த ஒரு அந்த அந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங்காக நீங்கள் வந்து வாழ ஆரம்பிங்க. அந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங்லேருந்து வாழ ஆரம்பிங்க. ஓகே, அந்த பீயிங்காக இருங்க. அந்த அந்த நிலையில நீங்கள் போய் உங்களோட லைஃப்பை பார்க்கும்போது வாவ்னு உங்களோட லைஃப் மாற ஆரம்பிக்கும். அது இப்படியும் நடக்கும், ஒரு நாள்லையும் நடக்கும், ஒரு மாசத்துலயும் நடக்கும், ஒரு வருஷத்துலயும் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். அது நீங்கள் எந்த அளவுக்கு அந்த அந்த ஃபீலிங்கில் இருக்கீங்க, அந்த குட் வைப்ஸை நீங்கள் இந்த உலகத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்றது பொறுத்து தான் இருக்குது. ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் பேசியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு முக்கியமான டேக் அவேஸ் என்ன இருக்குது அப்படின்றத எனக்கு மறக்காமல் காமெண்ட் பண்ணுங்கள். And your dream is done, you know, exclusively for you. அதை நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பி அடுத்தடுத்த படிகளை எடுத்து வைங்க. அண்ட் உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக கண்டிப்பாக என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களில் இணையுங்க.
நம்மளோட Lavanya Jayakumar dot com அதுதான் நம்மளோட அகாடமி, எல்ஜே அகாடமி. அங்கே தான் நான் எல்லா கோர்ஸ்களையும் உங்களுக்காக டெவலப் பண்ணியிருக்கேன், பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். உலகத்தின் எந்த மூலையிலிருந்தும் நீங்கள் வந்து நம்மளோட கோர்ஸ்களில் இணைய முடியும். இது லைவ் கிளாஸ் இல்லை, ஆன்லைன் கோர்ஸ்கள் தான். ஸோ உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் போதுங்க, உங்களோட tablet, desktop, laptop, smart phone எல்லாத்துலேயுமே ஆக்சஸ் பண்ண முடியும். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி நம்மளோட வெப்சைட். ஸோ கண்டிப்பாக Lavanya Jayakumar dot com check பண்ணுங்கள், நம்மளோட கோர்ஸ்களில் இணையுங்க. நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரியில் கண்டிப்பாக இணையுங்க. அதை பற்றின விவரங்களை நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், பின் காமெண்ட்லாம் கொடுக்குறேன். அதை தவிர நம்மக்கிட்ட நிறைய கோர்ஸ்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஆன்லைன் இன்கம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கான்டென்ட் ரைட்டிங் மாஸ்டரி மாதிரி கோர்ஸ்களுக்கு வாங்க. உங்களுக்கு இந்த manifestation டாபிக் ரொம்ப பிடிக்கும்னா மணி manifestation மாஸ்டரி அப்படின்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் வச்சுருக்கேன், அதுக்கு வந்து பாருங்கள். இதை தவிர focus mastery, interview mastery, email மாஸ்டரின்னு நிறைய கோர்ஸ்கள் நான் வச்சுருக்கேங்க. அது எல்லாமே Lavanya Jayakumar dot காமில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்களில் Lavanya Jayakumar dot காமில் உங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளோட எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்தடுத்த கோர்ஸ்களுக்கு போகிறதுக்கு you know இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. Lavanya Jayakumar dot காமை மறக்காமல் செக் பண்ணுங்கள், பின்டு காமெண்ட்டை செக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நடந்துருச்சு. நீங்கள் செய்ய வேண்டியதை ஜஸ்ட் அதை டச் பண்ண வேண்டியது தான். அதுக்கு உங்களுக்கு துணை புரியறதுக்கு தான் நான் இருக்கேன். உங்களுக்கு தொடர்ந்து நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன். அண்ட் இந்த டாபிக் பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு காமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.